PonniyinSelvan நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ தமிழ்நாட்டுல பாத்தீங்க அப்படின்னா ஆரம்ப காலகட்டங்கள்ல ஆஹ், மூன்று பெரிய பேரரசுகள் இருந்துச்சு. சேரர்கள், சோழர்கள், பாண்டியர்கள், பல்லவர்கள், ஆஹ் இந்த மாதிரி நிறைய வகைராக்களை சொல்லுவாங்க. அப்ப இருந்த வாழ்க்கை முறைக்கும் அதெல்லாம் நீங்க புராணத்திலேயோ கதைகள்லயோ புக்லயோ படிச்சிருப்பீங்க நீங்க. எடுத்துக்காட்டுக்கு வேல்பாரி, PonniyinSelvan, அதே போல வந்துட்டு சிவகாமியின் சபதம். ஆஹ்
நீங்க இதெல்லாம் சொல்லும்போது ராமாயணத்தை சொல்லுவீங்களோன்னு நினைச்சு பயந்துட்டேன் ஒரு செகண்ட்.
<laughs> இல்ல, இது போன்ற நாவல்கள்லாம் நிறைய இருக்குன்னு எண்ணற்ற நாவல்கள் இருக்கு.
சரி, ஓகே.
அந்த நாவல்கள் நாவல்கள்லாம் நீங்க படிச்சு பார்த்து அதை அதை ஃபீல் பண்ணிருப்பீங்க நீங்க. அதே போல இப்ப நடைமுறை வாழ்க்கையில இந்தியா சுதந்திரம் அடைஞ்சதுக்கு பிறகு ஆஹ் இப்ப நடக்கிற ஆட்சி முறையும் நீங்க ஒப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நீங்க பெரும்பாலும் எப்படிப்பட்ட ஆட்சி முறையை விரும்புவீங்க? அந்த காலத்துல அரசர்கள் வாழ்ந்த அப் அவங்க ஆண்டு மக்கள் வாழ்ந்த அந்த ஆட்சி முறை உங்களுக்கு பிடிச்சிருக்குமா, இல்ல இப்ப இருக்கிற ஆட்சி முறையே சிறப்பா இருக்கு அப்படிங்கிறது நினைக்க நினைக்கிறீங்களா?
இப்ப இருக்க ஆட்சி முறை நீங்க சொல்றீங்க.
ம்.
அப்ப இருக்க ஆட்சி முறையை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, ஆஹ் ஒரு குலம் இருக்கும்.
ம்.
அந்த குலத்துல இருக்க தலைவன் வந்து என்ன பண்ணுவான், அந்த குலத்தை சார்ந்திருக்க மக்களை வந்து பாதுகாக்கிறதுக்காக எதிர்நாட்டுகளோட சண்டை போட்டு போர் புரிஞ்சு தன் மக்களுக்கு என்ன சேவைங்கிறத பார்த்து அந்த அரசன் வந்து ஆட்சி செஞ்சுட்டு வருவான்.
ம். கரெக்ட்.
ஆனா இன்னைக்கு இருக்க தலைவர்களோ இன்னைக்கு இருக்க வந்து ஒரு மந்திரிகளோ வந்து போர்க்களத்துக்கு போக வேணாம், அட்லீஸ்ட் வந்து இருக்கிற மக்களை வந்து.
ம். ம்.
ஆனா இந்த கான்செப்ட் வந்து பாத்தீங்கன்னா ஜனநாயகம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு.
ம். ம்.
ஜனநாயகம்னா ஆஹ் மக்களுக்கான அரசை மக்களே வந்து தேர்ந்தெடுக்கிற உருவாக்குறதான் ஜனநாயகம்னு சொல்லுவாங்க.
உருவாக்கிக்கிறது. ம்.
பட் வந்து மக்களுக்கான அரசை வந்து மக்கள் வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. ஆனா அங்க இருக்க அரசியல்வாதிகள் வந்து மக்களுக்காக இருக்காங்களா அப்படின்னு ஒரு பெரிய கேள்வி இருக்கு.
ம்.
அந்த காலத்து அரசர்கள் வந்து ஆஹ் அவங்களுக்கு சுகபோக வாழ்க்கை இருக்கும்.
கரெக்ட்.
அவங்க வந்து ஆஹ் அவங்களுக்குன்னு நிறைய மனைவியார்கள் இருப்பாங்க, ஆஹ் எல்லாமே இருப்பாங்க.
ம்.
இருந்தாலுமே ஒரு போர் அப்படின்னு வரும்போது அந்த தலைவன் வந்து போர்க்களத்துக்கு இறங்கி உயிரை பணைய வச்சு தன் மக்களையோ தன் குடிமையோ குடியோ குடியோ காப்பாத்துவாரு.
ம். ம். ம்.
இன்னைக்கு இருக்க அரசியல்வாதிகள் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட ஜாதி பேரையோ ஒரு இனத்தையோ வந்து பேரை சொல்லி ஓட்டுகள் வாங்கி ஜெயிச்சிடுறாங்க.
ம். ஓகே.
அந்த மக்களுக்கு வந்து திருப்பி நல்லது செய்யறாங்களா அப்படிங்கிறது வந்து ஒரு ஆயிரத்து மில்லியன் கொஸ்டின்ஸ்ல வந்து நிக்குது.
ம். ஒரு பெரிய கேள்விக்குறிதான். மில்லியன் டாலர் கொஸ்டின்ஸ் தான் அது.
மில்லியன் டாலர்ஸ் கொஸ்டின்ஸ் வந்து நிக்குது, கண்டிப்பா நிக்குது. அவங்க வந்து நல்லது பண்றோம் அப்படின்னு தான் வர்றாங்க, அரசியலுக்கு வர்றாங்க.
ம். ஆமா, கரெக்ட்.
ஆனா வந்துட்டு அவங்கள்ட்ட ஓட்டு வாங்கிட்டு ஒரு நம்பிக்கை துரோகம் தான் பண்ணிட்டு போயிடுறாங்க.
கரெக்ட்.
அப்ப இது வந்து சிஸ்டங்கிறது வந்து கரெக்டா தான் நம்ம வந்து சூஸ் பண்ணியிருக்கோம்.
ம்.
ஜனநாயகன்ற விஷயம் வந்து தேவை.
ம்.
ஏன்னா நமக்கான அரசியலை வந்து நம்ம வந்து தேர்ந்தெடுக்கிற உரிமை நமக்கு இருக்கு.
ம்.
அப்போ சரியான அரசியல்வாதியை தேர்ந்தெடுக்கிற உரிமை நமக்கு இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஒரு ஒரு பர்சன் வந்து ரொம்ப பாப்புலரா இருக்காரு, அப்போ அவர் ரொம்ப நல்லவர் அப்படின்ற ஒரு பிம்பம் வந்து அரசியலுக்குள்ள வந்து கடந்த காலங்கள்ல ரொம்ப அதிகமாகவே இருந்திருக்கு.
ம். ஓகே.
எக்ஸாம்பிளுக்கு வந்து திரு எம்ஜிஆர் அவர்களும் சொல்லலாம், ஜெயலலிதா அம்மையார் அவர்களும் சொல்லலாம், இப்போ வந்திருக்க திரு விஜய் அவர்களையும் சொல்லலாம்.
ம். ஓகே, கரெக்ட்.
இவங்க வந்து நிழல் உலகமான திரையுலகத்துல வந்து ஜாம்பவான்களா இருந்தாங்க, நல்லது செஞ்சாங்க, திரையில நல்லது செஞ்சாங்க.
ம். ம். ம்.
அவங்க அரசியலுக்கு வந்து அவங்களால முயன்றது வந்து மக்களுக்கு செஞ்சாங்க.
ஓகே.
ஆனா இந்த பார்வையை கொஞ்சம் திருப்பி பாப்புலரான பர்சன்ஸ் மட்டும்தான் அரசியல் ஜெயிக்க முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு
ம். ம்.
கட்டமைப்பு.
கட்டமைப்புக்குள்ள வந்து ஜனநாயகம் வந்துருச்சு.
ம்
இது உண்மையிலே வந்து நல்லா இருக்கா, இது வந்து உண்மையிலே நல்லதா அப்படிங்கறத நீங்க தான் சொல்லணும்.
இது உண்மையிலேயே நல்லது அல்ல. காரணம் என்னன்னா, ஆஹ் ஆரம்ப காலகட்டங்கள்ல அரசர்கள் ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. சேர சோழ பாண்டியர்கள், பல்லவர்கள், ஆஹ் சுல்தான்கள், மராட்டியர்கள், இந்த மாதிரி எண்ணற்ற குறுநில மன்னர்களாகவும் பேரரசர்களாகவும் ஆட்சி பண்ணும் பொழுது அப்போ ஜனநாயகம் அப்ப இருந்துச்சான்னு கேட்டீங்கன்னா எஸ், அப்ப இருந்துச்சு.
ம்
எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, குறிப்பா சோழர்களுடைய ஆட்சியில ஆஹ் குடவோல முறை அப்படின்னு ஒண்ணு இருந்துச்சு. நீங்க பள்ளி ப பாடத்திட்டத்துல படிச்சிருப்பீங்க.
ஓகே.
kodavolaimurai அப்படின்னா அங்க வந்துட்டு Mannaratchi தான் நடக்கும். மாகாணங்கள்ல ஊர் தலைவர்களையும் ஆஹ் அந்த கிராமங்கள்ல ஆஹ் அந்த தலைவர்களையும் நிர்வகிக்கிற உரிமை வந்துட்டு மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒருத்தர் இருப்பார். அப்போ அரசர்கள் ஆட்சி பண்ணும் பொழுதுமே ஆஹ் என்ன நடக்கும் அப்படின்னா, இவங்க தான் மக்கள் தான் தேர்ந்தெடுத்து இது பண்ணுவாங்க. அதே போல இப்ப ஒரு அரசு இருக்கு அப்படின்னா, ஒரு Mannaratchi இருக்கு அப்படின்னா, அதுல நாலஞ்சு மகன்கள் இருக்காங்க அப்படின்னாலோ, அதே போல அந்த அரசருடைய தம்பியோ அண்ணனோ இருக்கும் பொழுதோ, அவங்களுக்கு ரெண்டு மூணு பசங்க இருக்காங்க அப்படின்னாவோ, அப்ப அவங்களை எப்படி செலக்ட் பண்றாங்க, அடுத்த வாரிசு யாரு அப்படின்னு சொல்லும் பொழுது முறையா வந்துட்டு யாருக்கு அதிக மக்கள் செல்வாக்கு இருக்கோ அவங்கள செலக்ட் பண்றது ஒரு முறை, அது ஒரு முறை
அப்ப அப்பயுமே வந்து மக்களோட ஆதரவு பெற்ற தலைவர்கள் தான் வந்து ஆட்சி அமைச்சிருக்காங்க.
ஆஹ் ஆஹ் இருந்துச்சு. இன்னொரு முறை இருந்துச்சு. இன்னொரு முறை என்னன்னா, சிற்றரசர்கள் இருப்பாங்க. அந்த ஆமா, குறுநில மன்னர்கள்.
குறுநில மன்னர்கள்
நீங்க எடுத்துக்காட்டுக்கு Ponniyin Selvan ல அந்த சதி ஆலோசனை திட்டத்துல நீங்க பார்த்திருப்பீங்க. சிற்றரசர்கள் எல்லாமே ஒண்ணு சேர்ந்து அடுத்து வர்ற அரசர் யாரு, அவருக்கு ஏன் பட்டம் கட்டணும் அப்படிங்கிறதுக்கான அந்த கருத்துரு உருவாக்கப்படும். அப்படிங்கிறப்ப அப்பயுமே என்ன பண்ணிருக்காங்கன்னா, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு அதிக அரசியல்வாதிகள் அரசு தலைவர்களை தேர்ந்தெடுப்பாங்க. இப்ப நம்ம சொல்றாங்கல்ல, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏக்களும் எம்பிக்களும் ஆஹ் எம்எல்ஏக்களும் எம்பிக்களும் சேர்ந்து குடியரசுத் தலைவர் அவர்களை தேர்ந்தெடுப்பாங்க.
மக்களால் மக்களுக்காக மக்களே தேர்ந்தெடுக்கும். ம் ம்
ஏன்னா நம்ம பிரதமர் அவர்களுக்கு நம்ம ஓட்டு போட முடியும்.
ம்
ஆனா நமது நாட்டோட முதல் குடியரசுத் தலைவர் அவர்களுக்கு நம்ம ஓட்டு போட முடியாது. காரணம் என்னன்னா, அது வந்துட்டு அரசியல்வாதிகளால், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசியல்வாதிகளால் அவர் வந்து தேர்ந்தெடுக்கப்படுவார். அவங்க வந்துட்டு ஓட்டெடுப்பு நடத்தி பண்ணுவாங்க. அப்ப மக்களுக்கும் அந்த தலைவருக்கும் நேரடி தொடர்பு இருக்கான்னு கேட்டீங்கன்னா இல்ல. இந்த முறை அப்ப இருந்த Mannaratchi காலத்துல இருந்துச்சு. அதுக்கு எடுத்துக்காட்டு தான் சோழராட்சி, அந்த kodavolaimurai. அப்போ கிராம லெவல்ல, நகர லெவல்ல அப்ப மக்கள் தான் செலக்ட் பண்ணுவாங்க. பெரிய லெவல் ஆட்சிகளை சிற்றரசுகள் சேர்ந்து முடிவு பண்ணுவாங்க. அப்போ அப்ப இருக்கிற ஆட்சிக்கும் இப்ப இருக்கிற ஆட்சிக்கும் எந்த ஒரு டிஃபரெண்ட்டுமே இல்லை. இப்ப அதன் அடிப்படையில அடுத்து பட்டத்துக்கு வரக்கூடியவர் ஆதித்த கரிகாலன் இருப்பாரு. அதே போல அருள்மொழிவர்மன் இருப்பாரு. அதுக்கு அடுத்தபடியா வந்துட்டு அவங்க சித்தப்பா மதுராந்தகன் அப்படின்னு ஒருத்தர் இருப்பாரு. இப்ப இந்த மூணு பேர்ல ஆஹ் அரசர்கள்லாம் சேர்ந்து என்ன பண்ணிருப்பாங்கன்னா, மூத்தவர் ஆதித்த கரிகாலனுக்கு அடுத்த இளவரச பட்டம் கட்டியிருப்பாங்க. அவர் தான் அடுத்து அரசர் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி. ஆனா அங்க இருக்கிற சிற்றரசர்கள்லாம் சேர்ந்து என்ன பண்ணிருப்பாங்கன்னா, ஆஹ் அவருக்கு அடுத்து சித்தப்பா ஒருத்தர் இருக்காரு மதுராந்தகன் ஐயா, அவங்களுக்கு வந்துட்டு நீங்க பட்டம் கட்டணும் அப்படின்னு அவங்க எல்லாம் சேர்ந்து போர்க்கொடி எடுப்பாங்க. ஆனா உண்மையிலேயே மக்கள் ஆதரவு யாருக்கு இருக்கும் அப்படின்னா அருள்மொழிவர்மனுக்கு தான் இருக்கும். சோ அப்போ ஆமா, அப்போ அப்பவே வந்துட்டு மக்கள் ஆதரவு யாருக்கு இருந்துச்சோ அவர் தான் நீண்ட நாட்கள் வந்துட்டு அரசாட்சி செஞ்சு ஆஹ் அப்ப வந்துட்டு மக்களை வந்துட்டு செல்வ செழிப்பா வாழ வச்சாங்க.
அவர் தான் PonniyinSelvan.
இப்பயுமே வந்துட்டு மக்கள் ஆதரவு யாருக்கு இருக்கோ அவங்க தான் வர்றாங்க. பட் அதுல என்ன திருத்தம் அப்படின்னா மக்களுக்கான ஆப்ஷன்ஸ் ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கு.
ஆமா, இப்போ வந்து ரெண்டே ரெண்டு பெரிய கட்சி தான் தமிழ்நாட்டுல வந்து.
ம். இதுவுமே கிட்டத்தட்ட Mannaratchi மாதிரி தான் இருக்கு. ஏன்னா மன்னராட்சியில தான் ஆப்ஷன்ஸ் கம்மியா இருக்கும். அந்த அரசர்களோட பசங்க மட்டும்தான் அதுல குவாலிட்டிலே வருவாங்க.
ஆமா, இப்போ வந்து
அப்ப இப்பயுமே அதே மாதிரிதான் அரசியல்வாதிகளோட வாரிசுகள் மட்டும்தான் அந்த ஆப்ஷன்லேயே வர்றாங்க. மத்தபடி தனித்துவமா வர்ற யாருமே அதுல ஸ்டாண்ட் பண்ணி நிக்க முடியல. அவங்க ஒரு உதிரி கட்சியாவோ பகு பகுதி கட்சியாவோ போய் ஒட்டு கட்சியா சேர்ந்துக்கிறாங்களே ஒழிஞ்சு அவங்களால தனியா சோலோவா பர்ஃபார்ம் பண்ணி ஒரு பெரிய தலைமைக்கு வர முடியல.
வர முடியலன்னு நீங்க சொல்றீங்க.
ம்.
அவங்க வர முடியலைங்கிறத தாண்டி இந்த ஆளுங்கட்சியில இருக்கிற ரெண்டு கட்சிகளுமே வந்து யாருக்கும் வாய்ப்பு அளிக்கல அப்படின்னு தான் சொல்லணும்.
ம். ம். கரெக்ட்.
இப்போ வந்து ஒரு ரெண்டு திராவிட கட்சிகள் இருக்கு அப்படின்னா அந்த கட்சிகளுக்கு அமைச்சர்கள் பார்த்தேன்னா, ஒரு கட்சியில நான் வந்து ஒருத்தர் ஒரு அமைச்சர் பேரை சொன்னேன்னா அவரை எல்லாத்துக்குமே தெரியும்.
ம். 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 ம்.
ஏன்னா அவர் ஒருத்தர் தான் பல வருஷமா அமைச்சரா இருக்காரு.
கரெக்ட்.
அவர் வந்து
அமைச்சரா மட்டும் இருக்க மாட்டாரு, அவர் தான் மாவட்ட செயலாளரா இருப்பாரு.
ஆமா, அவர் ஏன் அவ்வளவு பாப்புலரா இருக்காரு?
அந்த பகுதிக்கு வந்துட்டு பகுதி செயலாளரா இருப்பாரு.
ஒரு குறிப்பிட்ட பேர் மட்டுமே ஏன் வந்து ஒரு கல்வெட்டுலயோ இல்ல நம்ம ஒரு பேருந்து நிலையத்திலயோ அவங்க பேர் இருக்கு அப்படின்னா முப்பது வருஷத்துக்கு முன்னாடி அவங்க பேர் தான் இருக்கும், இப்பவுமே அந்த பேர் தான் இருக்கும்.
கரெக்ட்.
அப்ப என்ன ஆச்சுன்னா நம்ம அப்பா காலத்துல இருந்து அவங்க அமைச்சரா இருந்திருப்பாங்க, இப்போ வரைக்கும் அவங்க தான் அமைச்சரா இருக்காங்க.
ம். ம்.
அப்ப வந்து நம்ம அடுத்தடுத்த ஜென்ரேஷன்ல வர்ற குழந்தைகளும் வந்து நான் படிச்சு வந்து இன்ஜினியர் ஆகணும், படிச்சு டாக்டர் ஆகணும், படிச்சு நான் ஒரு வக்கீல் ஆகணும், இல்ல வந்து ஒரு ஒரு ஐடி கம்பெனில வந்து பிளேஸ் ஆகணும், ஃபாரின் போகணும் அப்படின்ற மாதிரி அவங்களோட சாய்ஸஸ் இருக்கும்போது அரசியல நான் போகணும், ஒரு தலைவர் ஆகணும், மக்களை வழி நடத்தணும், எனக்குள்ள தோன்ற சித்தாந்தத்தை வந்து மக்களுக்கு வந்து பரப்பணும் அப்படின்ற ஒரு ஒரு விழிப்புணர்வே இல்லாம தான் இன்னைக்கு இருக்க ஜென்ரேஷன்ஸ் வந்து இருக்காங்க.
ம். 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 ஓகே. ம். ம். ஓகே. பரப்பணும். ஓகே.
தலைவர்களை வந்து திரையிலும் தேடுறாங்க, அப்படி இல்லாட்டி ஒரு எப்பவுமே அவங்களா இருக்க அவங்க அதிகாரத்தை பயன்படுத்தி மக்களை வந்து ஒரு குறிப்பிட்ட இதுக்குள்ளேயே அவங்க வந்து வச்சிருக்க ஒரு குறிப்பிட்ட மக ஆள்கள்கிட்டே வந்து மாட்டிட்டு தவிக்கிறாங்க.
ம். ம். கரெக்ட்.
அப்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இளைஞர்கள் வந்து முன்னுக்கு வந்து ஆஹ் அரசியல் செய்யணும், அரசியல் பேசணும், நிறைய ஒரு இந்த இடத்துக்கு நம்ம வரணும்.
ம்.
ஒரு ரீசெண்டாக ஒரு மீட்டிங்கோட பார்த்தேன், ஒரு சின்ன குழந்தை சொல்லும், நீங்க எதிர்காலத்துல என்ன வரப்போற அப்படின்னா நான் அம்மாவாக போறேன் அப்படின்னு சொல்லுவோம்.
ம்.
அவங்க அம்மா எதாவது மீன் பண்ணுவாங்கன்னா அம்மா ஜெயலலிதா அவர்களை சொல்லுவாங்க.
ம்.
அந்த மாதிரி எத்தனை குழந்தைகளை வந்து சின்ன வயசுல வந்து சொல்லியிருக்காங்க, நான் நான் வந்து ஒரு அறிஞர் அண்ணா ஆகணும், நான் ஒரு கக்கன் ஆகணும், நான் ஒரு கர்ம வீரர் காமராஜர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அரசியல்வாதிகள் இப்ப அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம். கரெக்ட்.
அந்த அரசியலை பத்தி நம்ம பேச வரல. இன்க்ளூடிங் தவெக வரைக்குமே அவங்க வந்து முடிஞ்ச விஷயத்தை பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க. ஆனா தாவேக்காலையுமே இப்ப நிறைய தலைவர்களை உருவாக்குறோம் அப்படின்ற மாதிரி மேடைகள் பேசிட்டு இருக்காங்க. இது எந்த அளவுக்கு வந்து பாதிப்பு மாற்றத்தை கொண்டு வரும் அப்படின்னு தான் பொறுத்து தான் பார்க்கணும். இப்ப நம்ம வந்து எனக்கு தோன்ற ஒரு விஷயத்த சொல்றேன்.
ம்.
அரசியலை பொறுத்த வரைக்கும் ஒரு கட்சியில வந்து ஒரு சின்னத்தை கொடுக்குறாங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட இயர்ல வந்து அந்த சின்னத்தை வந்து அவங்க பயன்படுத்தவே கூடாது.
ம். ம். ஓகே.
அதே மாதிரி ஒரு குறிப்பிட்ட தலைவர்களோட புகைப்படத்தை மட்டுமே வச்சு வச்சு வாக்கு கேட்கக்கூடாது.
ம். ஓகே.
இதெல்லாம் வந்து நான் தேர்தல் ஆணையத்திட்ட வந்து நான் ஒரு ரிக்வஸ்டா தான் கேட்கறேன். அட்லீஸ்ட் வந்து இப்படி ஒரு இருந்தாதான் மக்கள் தேடி தேடி யார் நிக்கிறாங்க, எதுக்கு நிக்கிறாங்க.
ம்.
ஏன்னா இப்ப நம்ம கிராமப்புறங்கள்ல இருக்க மக்களுக்கு வந்து ஒண்ணு ஒரு சூரியன் இல்ல ரெட்டலை, எம்ஜிஆர் கலைஞர், ஜெயலலிதா எம்ஜிஆர், இப்படிதான் வந்து அவங்க வந்து இன்ன வரைக்குமே வந்து ஆஹ் அந்த சின்னத்தை ரெட்டலை இப்படி காட்டுறது, இப்படி காட்டுறது, இப்படி காட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்னத்தை ஃபாலோ பண்ணி அப்படியே தான் போயிட்டு இருக்காங்களே தவிர அவங்கள தேட வைக்கணும்.
பழக்கப்படுத்தப்பட்டிருக்காங்க. ம். ம்.
அப்பதான் வந்து அவங்க தேடுவாங்க.
இப்போ வந்து இந்த தலைவர் நிக்கிறாரு அப்படின்னா இந்த தலைவர் எந்த கட்சி சின்னத்தை நிக்கிறாருன்னு பார்க்காம அவர் யாரு என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு அவருக்கான சின்னமா தான் அது இருக்குமே தவிர அந்த சின்னத்துக்காக அந்த பர்சன் இருக்கக்கூடாது.
ம். ம். கரெக்ட்.
இன்னைக்கு இருக்க நிலவரத்துக்கு ஒரு பெரிய கட்சியோட பேரை சொல்லி ஒரு ஆடை நிப்பாட்டினா கூட அந்த ஆடு ஜெயிச்சிரும்.
ம். ம்.
அதுதான் இன்னைக்கு நிலவரம். இது வந்து ஒரு ஜன ஜனநாயகமா அப்படிங்கிறத வந்து நீங்க தான் சொல்லணும்.
ஜனநாயகம் இல்ல.
ஆஹ் அந்த ஒரு க ஒரு களு ஒரு களிமண் பொம்மையை வச்சா கூட அந்த சின்னத்துல ஜெயிச்சிரும் அப்படிங்கும்போது அப்ப அந்த சின்னத்துக்கு தானே வேல்யூ, அங்க இருக்க மக்களுக்கு வேல்யூ கிடையாது.
ம்.
ஒரு பெருந்தலைவர் வந்து ஆண்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அதை பேரை சொல்லி எத்தனை பேர் ஆண்டுகிட்டு இருப்பாங்க. இந்த மாற்றத்தை பத்தி நீங்க சொல்லணும்.
இந்த மாற்றம் கண்டிப்பா வரணும். குறிப்பா வந்துட்டு மேலை நாடுகள் எல்லாம் வந்துட்டு நம்பர் சிஸ்டம் அப்படின்னு கொண்டு வந்திருக்காங்க. குறிப்பா ஒவ்வொரு தேர்தலுக்கும் ஒவ்வொரு தலைவர்களுக்கும் புது புது நம்பர் கொடுப்பாங்க. ஒன்னு, இருபத்தெட்டு, முப்பது, பதினஞ்சு இப்படி நம்பர் கொடுப்பாங்க. அதே போல எல்லாத்துக்குமான
ஆக்சுவலா அதுதான் ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும்.
ம்.
இப்போ வந்து நீங்க வந்து திரு ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து வாக்களிக்கணும் அப்படின்னா நம்பர் மூணுல ஓட்டு போடுங்க, திரு விஜய் அவர்களுக்கு வந்து நீங்க வாக்களிக்கணும்னா நம்பர் எட்டை வாக்கு பண்ணுங்க அப்படிங்கும்போது ஆஹ் இந்த முறையை வந்து கொண்டு வர வாய்ப்பு இருக்கா?
ம்.
இதை பத்தி சொல்லுங்க.
வாய்ப்பு இல்லை. ஏன்னா பல முறை வந்துட்டு நாம் தமிழர் கட்சியில இருந்து அந்த கோரிக்கை முன் வச்சுட்டு இருக்காங்க.
ஆ
என்ன பிரச்சனை அப்படின்னா, இங்க வந்துட்டு நம்ம பகுதியில வந்துட்டு பாமர மக்கள் அதிகம், கிராமப்புற மக்கள் அதிகம்.
பாமர மக்கள்னு சொல்லக்கூடாது.
ம்.
அவங்க வந்து ஒரு எளிய எளிய மக்கள்ங்கிற வார்த்தை கூட நான் வந்து ஒரு இதாக தான் பார்க்குறேன். யாரையுமே வந்து ஒரு எளிய ஒரு பாமரமோ அந்த பாமரம்னா ரொம்ப அவங்க பாதிக்கப்பட்டு ரொம்ப அப்பாவியா இருக்காங்க, எத்தனை வருஷமா முன்னேறிட்டே இருப்பாங்க.
பாமரம்னா என்ன அர்த்தம்? பாமர மக்கள் அது அரசாங்கத்தை தான் நம்ம கேட்கணும்.
அது அந்த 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 அரசாங்கம் வந்து அப்படி மக்களை வச்சுக்கிட்டு இருக்காங்கல்ல, அதுதான் தப்புன்னு சொல்றேன். ஒரு கிராமப்புறத்துல இருக்க மக்கள் வந்து ஏன் வந்து அரசியல் பேச மாட்டாங்க, ஒருத்தன் குறிப்பிட்ட பக்கம் போயிட்டு இருக்காங்க அப்படின்னா அப்ப அந்த சிஸ்டத்தை சேஞ்ச் பண்ணி தானே ஆகணும்.
ம்.
இதுக்கான ஒரு மாற்றத்தை நம்ம கொண்டு வந்து தானே ஆகணும்.
கரெக்ட். ஆனா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நான் தான் அரசாட்சி பண்றேன், நான் வந்து என்ன பண்றேன்னா நம்பர் சிஸ்டம் வேணாங்கிறேன். அதுக்கு நான் சொல்ற காரணம் என்னன்னா, ஆஹ் அவங்களுக்கு நம்பர் வந்து தெரியாது, பெரியவங்களுக்கு எல்லாம் தெரியாது, ரெண்டு எது மூணு எதுன்னு தெரியாது. சின்னமா அவங்க டெய்லியுமே வேலை செய்யறாங்க, இலையை பாக்குறாங்க, சூரியனை பாக்குறாங்க, அப்ப அது எல்லாத்துக்கும் பதிஞ்சிரும். அப்ப நம்பர் கொடுக்கும்போது எங்களுடைய ஓட்டு பாதிக்கப்படும், நாங்க நாங்க ஜெயிக்கிறது பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லி நானே சொல்றேன்.
பாதிக்கப்படட்டும். அப்ப நீங்க வந்து
ஆனா அறுபது ஆண்டு காலமா ஆட்சி செஞ்சது யாருன்னா நான் தான்.
அப்ப என்னன்னா
அறுபது ஆண்டு காலமா மக்களுக்கு கல்வியை கொடுக்காது, அவங்களை கற்பிக்காது யாரு தவறு?
நீங்க சொன்ன ஒரு விஷயம் வந்து மக்களுக்கு வந்து ஒரு எளிதில் மனதில் பதிகிற மாதிரி ஒரு சின்ன இருக்கும்ல, சின்னத்தை அவங்க மனசுல வச்சுட்டு பூத்துக்கு போகக்கூடாதுங்க.
ம்.
அவங்க செஞ்ச சேலை வச்சுதான் மனசை வச்சுதான் பூத்துக்கு போகணும்.
ஆமா.
இந்த அரசாங்கம் எனக்கு ரோடு போட்டு கொடுத்துச்சு, இந்த அரசாங்கம் எனக்கு வந்து ஐடி கம்பெனி வச்சு கொடுத்துச்சு, இந்த அரசாங்கம் வந்து எனக்கு எஜுகேஷன் வாங்கி கொடுத்துச்சு, இந்த அரசாங்கம் வந்து எனக்கு வந்து ஃப்ரீயா படிக்கிறதுக்கு நிறைய விஷயம் செஞ்சு கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லி அதை தான் நம்ம பார்க்கணுமே தவிர ஒரு சின்னத்தை மனசுல வச்சுக்கிட்டு நம்ம பூத்துக்கு போனோம்னா அது வந்து என்னைக்குமே ஒரு நல்ல ஜன ஜனநாயக நாடா அது மாறாது, மாறும் போறது இல்லை.
ம். ஓகே. ஆ. ம். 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 ம்.
நம்ம இந்தியாவும் சரி தமிழ்நாடும் சரி இதுல இருந்து மீண்டு வந்து நம்ம ஜென்ரேஷன் அதை பார்க்க முடியுமாங்கிறது நமக்கு தெரியல. இப்ப நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்க நம்ம ஐம்பது வருஷம் கழிச்சு இருப்போமாங்கிறது தெரியாது.
ம். அதே போல இந்த இப்ப மேடை மாநாடுகள் நடத்துறது, மேடை போட்டு பேசுறது, இதுவுமே காசு இருக்கிற கட்சி ஒரு மாதிரியும் காசு இல்லாத கட்சி ஒரு மாதிரியும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுவுமே குறிப்பா மேலை நாடுகள் மாதிரி இந்த சிஸ்டத்தையும் கொண்டு வரலாம். தேர்தல் ஆணையமே ஒரு பெரிய மேடையை அமைச்சிரும், அவங்க செலவுலயே, அரசாங்க மக்கள் வரி பணத்திலேயே ஒரு பெரிய ஸ்டேஜா அமைச்சு அந்த ஸ்டேஜ்ல எத்தனை கட்சி அந்த மாநிலத்துல போட்டியிடுதோ அத்தனை அத்தனை ஆஹ் அந்த ஆடிட்டோரியம் வச்சு மைக் வச்சிருவாங்க.
இல்ல ஆக்சுவலா இது ஆ ம்
நாலு க- நான்கு முனை போட்டி அப்படின்னா நாலு பேர் நாலு பேர் நின்று பேசுற மாதிரியான அந்த ஆடிட்டோரியமும் அந்த மைக்கும் வச்சிருவாங்க. நாலு பேருமே நாலு பேர்த்தையும் கூப்பிட்டு வச்சு பிரச்சாரம் பண்ண விடுவாங்க. ஓ- அந்த டைம் கொடுத்துருவாங்க நாலு பேர்த்துக்குமே. ஸ்டேஜ் ஒன்று தான். மக்கள் எவ்வளவு பேர் வேணாலும் கூடலாம். மக்களை வந்துட்டு காசு கொடுத்து கூப்பிடுறது, பிரியாணி கொடுத்து கூப்பிடுறது, பிஸ்கட் பாக்கெட்டு, வாட்டர் can கொடுக்கறது, ஆஹ் இந்த மாதிரி வந்துட்டு பிரியாணி அஹ், தரலன்னு அடிச்சுக்கிறது, இப்படி பிரச்சனைலாம் இருக்காது.
ஜூஸ் பாயிண்ட் கொடுக்குறது.
ஆமா, ஐம்பது நூறுக்கு அவங்கள கஷ்டப்படுத்துறது இருக்காது. மக்கள் விருப்பப்பட்ட மக்கள் பெரிய மைதானத்துல அவங்களே கூடுவாங்க.
அங்க ஐம்ப ஐம்பது நூறுக்கு போற மக்களும் வந்து நீங்க சொன்ன அந்த வார்த்தை எளிய மக்கள் அப்படின்னு சொல்லி சொல்லி அவங்க ஒரு ஐம்பது நூறு வெளியே போனா வேலை கிடைக்கும், ஒரு பொழப்பு காச்சுன்னு சொல்லி தான் அவங்களும் போறாங்க.
ம்
ஆர் பேசுற அரசியல்வாதிகளோட வார்த்தையை கேட்கறதுக்கோ இதுக்காகவோ போகல. அதே மாதிரி எப்பவுமே வந்துட்டு அவன் விருப்பம் இருந்தா கத்துக்குவான் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடாது. நம்ம பண்ற செயல்கள் தான் வந்து அவங்கள வந்து ஒரு ஊக்குவிக்கணும், நம்மளும் இந்த மாதிரி இன்ஸ்பயர் ஆகணும். அப்ப என்ன பண்றாங்க மேல இருக்கவங்க எல்லாம் வந்துட்டு இவங்களும் சம்பாதி, அதான் ஒரு மேடையில வந்து திரு கருணாஸ் அவர்களே சொல்லியிருப்பாரு, திரு விஜய் அவர்கள் வந்துட்டு ஆஹ் ரெண்டு இரநூறு கோடியை விட்டுட்டு ரெண்டு லட்சம் கோடி சம்பாதிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுறாரு அப்படின்னு.
ம்
அப்ப வந்து அப்படித்தான் பாக்குறாங்களா மேல இருக்கவங்க, யாருமே அரசியல் கத்துக்க கூடாது, அவங்கள வந்து நம்ம அப்படியே வச்சுக்கணும், இதை வச்சு அரசியல் பண்ணி நம்ம ஜெயிக்கணும் தான் நினைச்சுக்கிட்டு இருக்காங்களா இப்ப இருக்க அரசியல்வாதிகள்?
ஆஹ் எப்பயுமே ஒருத்தர் ஒரு இடத்துக்கு வர்ற வரைக்கும் போராடுவாரு. வந்துட்டாருன்னா எதுக்காக போராடி அந்த இடத்துக்கு வந்தாரோ அந்த நோக்கத்தை விட்டுட்டு அந்த இடத்தை தக்க வைக்கிறதுல தான் குறியா இருப்பாங்க. இதுக்கு பல வரலாறுகள் இருக்கு. அதுல ஒரு வரலாறு தான் இப்ப இருக்கிற நம்ம ஆஹ் திராவிட கட்சிகளுடைய ஆட்சி முறைகள், அவங்களோட அவங்க தற்காத்துக்கு நினைக்கிறது.
திராவிட கட்சி அவங்க வந்து உள்ள வந்து தமிழக ஆளுங்கட்சி அவங்க ஐ மீன் தமிழகத்துல வந்து ஒரு ஆட்சி அமைக்கணும், தமிழக கட்சி வந்து ஆட்சி அமைக்கணும்னு ஒரு நோக்கத்துல தான் வந்து காங்கிரஸ்ன்ற ஒரு நேஷனல் பார்ட்டி அடிச்சுட்டு உள்ள வந்தாங்க.
ம் கரெக்ட்.
மைனாரிட்டியா இருந்து தான் ஒரு இந்த லெவலுக்கு வந்திருக்காங்க. பட் இப்போ வந்துட்டுமே அவங்க என்ன பண்றாங்கன்னா ஊடகங்களையும் சரி எல்லாத்தையுமே அவங்க இது பண்றாங்க.
ம் ம்
இப்போ ரீசெண்டாக கரூர்ல கூட வந்து பாத்தீங்கன்னா கல்குவாரியில வந்து முறைகேடு நடக்குது, அங்க ரொம்ப இது பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை ரிப்போர்ட் பண்ண போயிருந்த நியூஸ் செவன் நியூஸ் தமிழ் சேனலோட ரிப்போர்ட்டர்ஸை வந்து அடிச்சதா வந்து தகவல் வந்துச்சு.
ம் ம் ம்
பட் அது எத்தனை சேனல்ல வந்துச்சுங்கிறது தெரியல. அப்போ மீடியாக்கள் வந்து ரொம்ப சொற்பங்களை யாருக்குமே தெரியாது.
ரொம்ப சொற்பந்தான், கம்மிதான்.
ஒரு கட்சி வந்து அந்த எதிர்கட்சியோ இல்லை வந்து விஜய் திரு விஜய் அவர்களோட கட்சியோ அந்த கட்சியாளுக்கு தான் எடுத்து பேசுறாங்களே தவிர பொதுவான மீடியாக்களில் வந்து எந்த செய்தியுமே ஸ்ப்ரெட் ஆக மாட்டேங்குது.
ம் ம் வரல. ம்
இது ஏன் வந்து ஒரு பொதுவான ஒரு விஷயம் இல்லாமல் இருக்குங்கிறது எனக்கு தெரியல. ஒரு விஷயத்தை பத்தி நான் பேசினாலே அடிப்பேன், பேசக்கூடாது அப்படிங்கிறது வந்து ஆஹ் ஒரு இது வந்து ஜனநாயகமா அப்படிங்கிறத வந்து மக்கள் தான் சொல்லணும்.
கரெக்ட்.
இப்போ வந்து எனக்கு என்ன விருப்பமோ அதை நான் போய் தேடி தேடி பார்க்கறதுக்கு எனக்கு ஆப்ஷன்ஸ் இருந்தால், நீங்க சொன்ன ஒரு விஷயம் சொன்னீங்க, எனக்கு ஆப்ஷன்ஸ் இருந்தால் தான் ஆட்சி பண்றவங்களுக்கும் வந்து ஒரு பயம் இருக்கும்.
ம்
அப்படி இல்லாட்டி என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். இப்போ திமு திராவிட கட்சிகள்ல ரெண்டு கட்சிகளை வந்து திமுக கட்சி வந்து நிறைவுக்கு அந்த ஆட்சி முடிய போகுது அப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு பெரிய ஒரு பாலம் இல்லை ஒரு பெரிய ரோடு கான்ட்ராக்டை வந்து ஆட்சியோட இறுதிகளில் வந்து கையெழுத்து போட்டுருவாங்க.
ம் ம்
அப்ப அடுத்த ஒரு கட்சி என்ன பண்ணுவான், அதுக்கு பணத்தை செலவு பண்ணி அவன் இது பண்ணுவான். அந்த மாதிரி முடிய போற டயத்துல நல்லது பண்ற மாதிரி பண்ணுவாங்க, இது பண்ணுவாங்க.
ம் ம் கரெக்ட்.
ஸோ ஒரு மாற்றங்கிறது வந்து கண்டிப்பா தேவை.
தேவை.
ஓகே, மக்களே சிந்திங்க. நடைபெற இருக்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தி சட்டமன்ற எலெக்ஷன்ல வந்து நீங்க சின்னத்தை பார்த்து ஓட்டு போடாம அந்த மனிதரை பார்த்தும் அவங்களோட எண்ணம், நமக்கு என்ன தேவை, நம்மளோட எதிர்காலத்துக்கு என்ன தேவைங்கிறத பார்த்து ஓட்டு போடுங்க.
அவங்களோட எண்ணத்தை பார்த்து ஓட்டு போடுங்க. ம்
சின்னங்கிறது வந்து என்னைக்குமே வந்து நம்மளை ஆளக்கூடாது, நம்மளை வந்து ஒரு மனிதர்கள் தான் மனிதர்கள் ஆளணும் அப்படின்ற ஒரு இதோட இந்த வீடியோ நாங்கள் முடிச்சுக்கிறோம்.
ம்
வேற ஒரு சுவாரஸ்யமான வீடியோ வந்து உங்களை சந்திக்கிறோம். அதுவரை உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் athiyaman.
நான் உங்கள் PonniyinSelvan. வணக்கம்.
நன்றி, வணக்கம்.